அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குருவே சரணம். நீங்கள் குருதேவா வாசி யோகத்தில் குழு 2இல் மலர்ச்சி நிலையில் இருக்கீங்க, இல்லை தீட்சை பெற்ற நிலையில் இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா நம்ம குரு கிட்ட தீட்சை வாங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அன்றாடம் தியானம் செய்யணும், அன்றாடம் பயிற்சி பண்ணணும், நம்மக்கிட்ட குரு பக்தி இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், நமக்கு நாம் ஃபஸ்ட்டு நம்பணும், நாம் நேர்மறையான எண்ணங்களை நம்மளுக்குள்ளே உருவாக்கிக்கணும். இந்த மாதிரி நம்ம பல விதமாக மாற மாற தான் நம்ம குரு கிட்ட தீட்சை வாங்கினதுக்கான முழு பயனான கர்ம வினைகள் நீங்கப்பட்டு, கஷ்டங்கள் நீங்கப்பட்டு, நம்ம எதை நோக்கி இங்கே வந்தோம், இந்த குழுக்குள்ளே பேரானந்தமாக வாழ்கிறத நோக்கி இங்கே வந்தோம், அதை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இப்போ ஒருவேளை நீங்கள் மலர்ச்சி நிலையிலையோ தீட்சை பெற்ற நிலையிலையோ குழு 2இல் வந்து பயணம் மேற்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து உங்கள் அன்றாட பணியிலே ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், தியானம் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காத மாதிரி இருக்கும். உங்ககிட்ட குரு பக்தி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வரும். ஒருவேளை இந்த குரூப்பை நம்பலாமா, நம்ப வேணாமா, எல்லாரும் உண்மையை தான் சொல்கிறாங்களா, இந்த குரூப்புக்கு நமக்கு டைம் கிடைக்குமா, இதை வந்து வாழ்க்கை முழுக்க நம்ம எடுத்து செல்ல முடியுமா, அப்புறம் உண்மையிலேயே நம்ம கஷ்டங்கள்லாம் நீங்குமா, இப்படி பலதரப்பட்ட குழப்பத்தில் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பீங்க. ஏன்னா மலர்ச்சி நிலை அப்படிங்கிறது இப்போ தான் நீங்கள் புதுசாக உங்களுக்குள்ளே வந்து மலர்ந்திருப்பீங்க. உங்களுக்குள்ளே அந்த சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆக ஆரம்பித்து இப்போ தான் உங்களுக்குள்ளே வந்து ஒரு தெளிவு பிறக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அது வந்து நம்ம இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச கர்ம வினைகளுக்கு உண்டான தெளிவாக இருக்காது, இன்னும் கொஞ்சம் நிறைவாக இருக்காது உங்கள். அப்போ இன்னும் நீங்கள் நிறைய முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி தியானம் பண்ண பண்ண தான் நாம் அந்த பேரானந்தத்தை கம்ப்ளீட்டாக இப்போ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இப்போல்லாம் நீங்கள் அன்றாடம் கூட்டு தியானத்தில் நல்லா உங்களுக்கு பேரானந்தமாக இருக்கும். உங்களுக்கு நிறைய வந்து காட்சிகள், தியான அனுபவங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த தியானம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரப்போ உங்கள் அன்றாட வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் சூழ்நிலைகள் உங்களை வந்து கொஞ்சம் கஷ்டம் தர சூழ்நிலைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த குரூப்பில் பயணம் பண்ணுறதுக்கே ஒரு சிரமமாக இருக்கும். உங்கள் அன்றாட பணிகளே பார்த்திங்கன்னா உங்களை ரொம்ப வந்து இந்த தியானத்துக்கு வர முடியாத மாதிரி உங்களை செய்யும். அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் வேணும். இந்த வைராக்கியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் வந்து இறுக்கி பிடிச்சிக்கோங்க, குரு பக்தியோடு சேர்த்து இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இது எங்கள் குரு வந்து எங்களுக்கு நம்ம குருஜி நம்மளுக்காக சொன்ன மிகப்பெரிய வார்த்தை அது. என்னன்னா அந்த வைராக்கியம். இங்கே ஏதோ ஒரு நல்லது இருக்கா, நான் எனக்காக தியானம் பண்ணுறேன், தியானம் பண்ணுறப்ப பேரானந்தமாக இருக்கா, அப்போ அதை நம்ம தொடர்ச்சியாக பண்ணுவோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம இதை எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் இடைவிடாது இதை நாம் செய்து கொண்டே வருவோம். வர்ற நன்மைகள் இறைவன் கிட்டேருந்து, இறை அருள் கிட்டேருந்து வருது, நம்ம குரு மூலியமாக வருது, அது தானாக வரட்டும் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்குள்ள வளர்த்துக்கிட்டே வாங்க. இந்த குழு 2இல் இருக்கவங்க மட்டும் இதை விட்டுறவே விட்டுறாதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் அன்றாட பணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடமை தான். அது பார்த்தீங்கன்னா, இந்த இந்த தியான பயிற்சியோட ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிற மாரி நெறைய வந்து உங்களுக்கு வரும். உங்களுடைய சூழ்நிலைகள் அந்த மாரி தான் உங்களுக்கு வரும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா. அப்ப பார்த்தீங்கன்னா, அப்ப நான் இத பார்க்கிறதா, அத பார்க்கிறதா? எனக்கு நான் என் கடமை தானே முக்கியம் அப்படின்னு உங்களையவே வந்து குழப்பக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் வரும். ஆனா, பொருள் வாழ்க்கை, அருள் வாழ்க்கை. பொருள் வாழ்க்கைக்கு ஈக்குவலா மிக மிக உன்னதமான குரு அருள் பொருந்திய அருள் வாழ்க்கைய நம்ம சரிசமமா எடுத்துட்டு போறது தான் நம்ம வாழ்க்கைக்குண்டான அ அ வழி. நம்ம கரை சேர்றதுக்கு உண்டான வழி இருக்குது. அத நாம உணர்ந்து, வைராக்கியத்தோட புரிஞ்சு, உணர்ந்து, அத நம்ம வந்து பயிற்சி பண்ணி, பயிற்சி பண்ணி, முயற்சி பண்ணி, முயற்சி பண்ணி, குரு பக்தியோட, குரு நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்து செல்லணும். அப்ப நம்ப ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம அருள் வாழ்க்கைய கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம அருள் வாழ்க்கை எவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கோ, அவ்வளோ இனிமையா நம்மளுடைய பொருள் வாழ்க்கை மாறிடும். நம்ம அன்றாட வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா? நம்ம கடமை, நம்மளை சுத்தி இருக்கவங்க, நம்ம நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுலபமாயிடும். எஃபோர்ட்லெஸ்லி நம்ம எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா, நமக்கு தேவையான ஒவ்வொரு விழிப்புணர்வு, நம்மளுக்கு தேவையான ஐடியாஸ், நம்மளுக்கு தேவையான பாசிட்டிவான சூழ்நிலைகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஆனா, நம்மளுக்குள்ள இந்த வைராக்கியம், அந்த வைராக்கியம்ங்கிற வார்த்தை அது இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால அத தொடர்ச்சியா பண்ண முடியும். நம்மளுக்குள்ள அந்த வைராக்கியம் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இருக்கிற நம்மள சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள அக்செப்ட் பண்ணிட்டு, நமக்கே இவ்ளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கே, சரி வாரம் ஒருக்கா அட்டெண்ட் பண்ணி பார்க்கலாம். இல்ல அதான் குழுவுல தானே இருக்கிறோம். நம்ம குரூப்ல தானே இருக்கிறோம். நம்மளுக்கு டைம் கிடைச்சா போனா போதும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் நமக்குள்ள மிஸ் ஆச்சு, சூழ்நிலைகள நம்ம சூழ்ந்துரும். அப்ப வாழ்க்கை நம்மள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுரும். ஆனா, வாழ்க்கைய தான் நாம கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நாம தான் தீர்மானிக்கணும். நம் வாழ்க்கை நம் கையில் தானே. நன்றி. ஆத்ம வணக்கம்.